அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வருண். எனக்கு வயது 25. நான் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். என் வாழ்க்கை நன்றாகவே போய்கொண்டிருந்தது. எனக்கு எப்பொழுதும் ஒரே ஒரு ஆசை மட்டுமே. அது வேறு எதுவும் இல்லை, ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் மனதிற்கு பிடித்தது போல ஒரு பெண்ணை கூட நான் இதுவரை காணவில்லை. அதற்குள் எனது பெற்றோர்கள் எனக்காக திருமண ஏற்பாடையும் செய்துவிட்டனர். எனக்கு அதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. ஆனால் பெற்றோர்களும் உறவினர்களும் கட்டாயப்படுத்தி திருமணமும் செய்து வைத்தனர். ஆனால் திருமணத்திற்கு பின் எனக்கு ஒரு பெண்ணின் மீது காதல் வந்தது. அவள் ஒரு விலை மாது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு மிகவும் சிரமப்பட்டு அவளோடு ஒரு இரவில் இருக்கலாம் என்று முடிவும் செய்தேன். ஆனால் அந்த ஒரு இரவு எனது வாழ்க்கையவே முற்றிலுமாக மாற்றிவிடும் என்பது எனக்கு அப்பொழுது தெரியவில்லை. நான் நன்றாக படித்தவன். பணத்திற்கென்று எங்களிடம் எந்த குறைவும் இல்லை. என் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிறையவே இருந்தது. நண்பர்கள், வேலை என்று வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவே சென்று கொண்டிருந்தது. ஆனால் என் வாழ்க்கையில் துரதிருஷ்டமான சில சம்பவங்களும் நடக்கவும் ஆரம்பித்தன. நாங்கள் மும்பையில் வசித்து வந்தாலும் எங்களின் சொந்த ஊர் தமிழ்நாடுதான். தாத்தாவின் காலத்தில் இருந்தே மும்பையில் தான் இருக்கின்றோம். இங்கு தாத்தா தான் தொழிலை ஆரம்பித்தார். அவர் இறந்த பிறகு எனது அப்பா அந்த தொழிலை ஏற்று நல்லபடியாக நடத்தி வருகிறார். மும்பைக்கு வந்து விட்டாலும் நல்லது கெட்டது என்றால் எனது அப்பாவும் அம்மாவும் தமிழ்நாட்டிற்கு சென்று வருவார்கள். நான் இதுவரை அங்கு செல்வதில்லை. அப்படி ஒரு முறை சென்றவர்கள்தான் தன்னுடன் ஒரு இளம் பெண்ணையும் அழைத்து வந்தனர். அழைத்து வந்தவர்கள் இன்னும் 2 நாட்களில் உனக்கு இவளுக்கும் திருமணம் என்று அறிமுகம் செய்து வைத்தனர். அதை கேட்டு நான் அதிர்ந்தும் போனேன். காரணம், எனக்கு அப்பொழுது திருமணம் செய்து கொள்ளும் எந்த ஒரு எண்ணமும் இல்லை. சொல்லப்போனால் எனது கனவு தேவதையை இன்னும் நான் காணவே இல்லை. அதற்குள்ளாகவே திருமணம் என்று பேச்சை எடுத்தால் எப்படி இருக்கும்? அப்படிதான் எனக்கும் இருந்தது. அப்பா அம்மாவை எதிர்த்து என்னால் ஒன்றுமே செய்யவும் முடியவில்லை. நானும் இந்த திருமணம் வேண்டாம் என்று எவ்வளவோ தடுத்தும் பார்த்தேன். ஆனால் உறவினர்களும் அப்பா அம்மாவும் பிடிவாதமாக இவளைதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விடாப்பிடியாக நின்றனர். என்னாலும் அவர்களையும் பெற்றோர்களையும் மீறி எதுவுமே செய்ய முடியவில்லை. வேண்டாம் வெறுப்பாக கடைசியில் திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டியதாயிற்று. அடுத்த சில நாட்களிலேயே திருமணத்திற்கான ஏற்பாடும் தொடங்கியது. நான் மிகவும் சோகமாக இருப்பதை பார்த்து எனது அம்மா என்னிடம், பாரப்பா வருண், இது எனது அண்ணனின் மகள். நாங்கள் இந்த முறை கிராமத்திற்கு சென்ற பொழுது அவள் மிகவும் முடியாமல் இருந்தார். அவரை காப்பாற்றுவதே பெரிய விஷயம் என்று மருத்துவர்களும் தெரிவித்து விட்டனர். அவர்கள் சொன்னது போலவே அடுத்த சில நாட்களிலேயே அவரும் இறந்து போனார். இறப்பதற்கு முன்பு என்னிடம் அவர் தனது பெண்ணை உனது மகனுக்கு திருமணம் செய்து வைக்கும்படியும் கூறிவிட்டு தான் சென்றார். நானும் அவருக்கு சத்தியம் செய்தும் உள்ளேன், அவளை நல்லபடியாக நான் பார்த்து கொள்வேன் என்று. அவளுக்கென்று வேறு யாருமே இல்லை. அதற்காக அவள் உனக்கும் நமது குடும்பத்திற்கும் சற்றும் சளைத்தவளும் அல்ல. சொல்லப்போனால் இவளைப் போல ஒரு பெண்ணை தேடினாலும் கிடைக்காது. அவ்வளவு அன்பானவள்.
கடவுள் பக்தியும் அதிகமாக உள்ளவள். உனக்கு ஏற்றவள்தான். எனக்கு அவளை சிறுவயதிலிருந்தே தெரியும். நமது குடும்பத்தையும் உன்னையும் நல்லபடியாக பார்த்து கொள்வாள். தயங்காமல் திருமணத்தை செய்து கொள். அதன் பிறகு உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம்தான் என்றும் என் அம்மா கூறினார். அம்மா அப்படி சொல்வதை கேட்டு எனக்கு எந்த ஒரு மாற்றமும் உண்டாகவில்லை. ஏனென்றால் அவள் எப்பொழுதுமே எனக்கு பிடிக்காத பெண்தான். சிறு வயதிலிருந்தே அம்மாவும் அப்பாவும் எனக்கு எந்த குறையும் வைத்ததில்லை. எனக்கு எது செய்தாலும் நல்லதாக தான் இருந்தது. ஆனால் எனக்கென்று சில கனவுகளும் அதன் பிறகு என் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் உரிமையும் உள்ளது. அதை அவளிடம் எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று தெரியாமல் தவிர்த்தும் போனேன். ஆனால் நான் அவர்களுக்கு புரிய வைப்பதற்கு முன்பே திருமணமும் நடந்து முடிந்தது. எனது மனைவி அவ்வளவு அழகு என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அழகாக தான் இருந்தாள். கிராமத்து பெண் என்பதால் அங்கு உடுத்தக்கூடிய உடைதான் அவளும் அணிந்திருந்தாள். நகரத்து பெண்களையே பார்த்த எனக்கு அவளை பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருந்தது. நான் மனதிற்குள் நினைத்த எனக்கான தேவதை அவள் இல்லை. அதற்கும் எனது மனைவிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படி இருக்க அவளை எப்படி என்னால் மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியும்? முதலிரவு அன்றே நானும் அவளிடம் என் மனதில் உள்ளதை கூறியும் விட்டேன். என்னால் உன்னை மனதார ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்பொழுதும் எனக்கும் உனக்கும் ஒத்துப்போகாது. எனது பெற்றோருக்காக சில நாட்கள் வரை ஒன்றாக இருப்பது போல இருப்போம். பிறகு நேரம் வரும் பொழுது நானே அவர்களுக்கு சொல்லி புரிய வைத்து அதன் பிறகு விவாகரத்தும் வாங்கிவிடுவோம். வீணான கற்பனையை செய்து என்னுடன் வாழ நினைப்பதற்கோ அல்லது எனது மனதை மாற்றுவதற்கோ முயற்சி செய்யாதே என திட்டவட்டமாக தெரிவித்தும் விட்டேன். அதை கேட்டு அவள் வெகு நேரமாக அழுது கொண்டும் இருந்தாள். அவள் அழுவது கூட எனக்கு பெரிதாக தெரியவும் இல்லை. அதை போலவே அடுத்த சில நாட்களிலும் நடந்தும் கொண்டேன். அவளும் என்னை பற்றியோ அல்லது எனது நடவடிக்கைகளை பற்றியோ எனது அம்மாவிடமும் அப்பாவிடமும் கூறவே இல்லை. எப்பொழுதும் போல சாதாரணமாகவே சந்தோஷமாக இருப்பதைப் போல நடித்தும் கொண்டிருந்தாள். எனது அப்பாவையும் அம்மாவையும் நல்லபடியாக கவனித்தும் வந்தாள். சில சமயம் கடவுளின் முன்னால் அமர்ந்து அழுது கொண்டே பிரார்த்தித்தும் கொண்டு இருப்பாள். அதை நானே பலமுறை பார்த்தும் இருக்கிறேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அவளை போக போக சுத்தமாக பிடிக்காமலேயே போனது. அவள் ஏதேனும் பேச நினைத்தால் கூட பேசுவதற்கு மனம் இல்லாமல் எனது வாழ்வின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் பறிக்க வந்தவள் அவள்தான் என்று அவளிடம் கோபம் மட்டுமே செய்தேன். ஆனால் அவளோ அனைத்தையுமே பொறுத்து கொண்டு நான் பேசிவிட மாட்டேனா என்றுதான் தவித்திருந்தாள். எனது இந்த நடவடிக்கைகள் எனது பெற்றோருக்கும் தெரியாமல் இல்லை. அவர்களுக்கும் ஓரளவு புரிந்தும் இருந்தது. கடைசியில்தான் அவரது மகன் தானே, சிறுவயதிலிருந்து வளர்த்தவர்கள், அவர்களுக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? ஆனாலும் அவர்கள் என்னிடம் எதுவுமே கேட்கவும் இல்லை. போக போக தனது மருமகள் என் மனதை மாற்றி விடுவாள் என்று நம்பிக்கையோடு காத்திருந்தனர். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, எனது மனம் எப்பொழுதுமே எனது மனைவிக்காக இறங்காது என்று. எனக்கு என் மனைவியின் மேல் கோபம் இன்னும் அதிகமாக தான் செய்தது. அவளை பார்ப்பதற்கே பிடிக்கவில்லை. அதனால்தான் எப்பொழுதுமே அலுவலகத்திலிருந்து தாமதமாகவே வரவும் தொடங்கினேன். தற்சமயம்தான் நான் ஒரு தனியார் அலுவலகத்தில் வேலை பார்த்து வருகிறேன்.
எனக்கு ஒரு உயிர் நண்பனும் உண்டு. அவனுடைய பெயர் ராகவ். அவனும் நானும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாக பழகியவர்கள். அதனால் அவனின் ரகசியங்களும் எனது ரகசியமும் ஒருவருக்கொருவர் நன்றாகவே தெரியும். எனது இந்த நடவடிக்கைகளை கவனித்து கொண்டிருந்த நண்பனும் அதை பற்றி கேட்க நானும் எனது மனைவியை சுத்தமாக பிடிக்கவில்லை என்ற உண்மையை கூறினேன். அவனும் அதை புரிந்தும் கொண்டான். காரணம், எனது கனவுகள் அனைத்துமே அவனுக்கும் நன்றாகவே தெரியும். ஒரு நாள் அலுவலகம் முடியும் நேரத்தில் உன்னை ஒரு இடத்திற்கு அழைத்து செல்கிறேன் என்று கூறி ஒரு தெருவின் வழியாக அழைத்து சென்றான். நானும் நேரம் போனால் போதும் என்று அவன் பின்னாலேயே நடந்தும் சென்றேன். கடைசியாக ஒரு வீட்டினுள் செல்ல அங்கே நிறைய பேர் அமர்ந்திருந்தனர். அவர்கள் யார் யாரையோ எதிர்பார்த்தும் காத்து நின்றனர். அந்த வீட்டில் நிறைய அறைகளும் இருந்தன. அதில் சில ஆண்களும் சில பெண்களும் ஒன்றாக சேர்ந்து போவதும் வருவதுமாக இருந்தது. எனக்கு புரிந்து போனது அது எப்படிப்பட்ட இடம் என்று. எனது நண்பன் இதை போல இடத்திற்கு அடிக்கடி வந்து செல்வான் தான். ஆனால் என்னை எதற்காக இங்கு அழைத்து வந்தான் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். அதை புரிந்து கொண்ட அவனும், நான் உன்னை ஒன்றும் செய்ய சொல்லப்போவதில்லை, அமைதியாக என் பக்கத்தில் அமர்ந்து கொள், இன்னும் சிறிது நேரத்திலேயே கிளம்பிவிடலாம் என்று என் கையை பிடித்து இழுக்க நானும் அரைமனதாக அவன் அருகில் அமர்ந்தும் கொண்டேன். மும்பையில் இது போன்ற இடங்கள் நிறைய உள்ளன. ஆனால் அங்கெல்லாம் எனக்கு சென்ற எந்த ஒரு அனுபவமும் இல்லை. நானும் சிறிது பதட்டத்துடனேயே அவன் அருகிலேயே அமர்ந்தும் கொண்டேன். சிறிது நேரத்திலேயே என்னை போல அமர்ந்திருந்தவர்களின் கைத்தட்டல்கள் ஒலிக்க ஆரம்பித்தன. நானும் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக ஆர்வத்துடன் அமர்ந்திருங்க அங்கே ஒரு இளம் பெண் நாட்டியம் ஆடுவதற்காக கால்களில் சலங்கைகளை நாட்டியத்திற்கே உரிதான உடைகளையும் அணிந்து கொண்டு வெளிப்பட நான் அதிர்ந்து போனேன். காரணம், இவள் பெண்தானா அல்லது தேவதையா என்று புரியாமல் வைத்த கண் வாங்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். சிறிது நேரத்திலேயே அவளும் ஆடத் தொடங்க நான் என்னையும் மறந்து ரசித்து கொண்டு இருந்தேன். அவளின் ஒவ்வொரு நாட்டிய அசைவும் என் மனதை கிறங்கடித்தன. அவளின் அழகு என்னை எதையுமே யோசிக்க விடவில்லை. என்னையும் அறியாமல் என் கண்கள் அவளையே பார்த்து ரசித்து கொண்டிருந்தது. உண்மையை சொல்ல வேண்டுமானால் நான் இவ்வளவு நாள் கனவு கன்னியாக நினைத்து கொண்டிருந்தவள் அவள்தான். அவ்வளவு அழகாக இருந்தாள். எனது நண்பன் சிறிது நேரத்திலேயே அவளுடைய நாட்டியமும் முடிய அங்கிருந்தவர்கள் ஆரவாரத்துடன் பணத்தை அள்ளி அள்ளி வீசி எறிந்தனர். எனக்கும் சற்று பொறாமையாக தான் இருந்தது. நான் ரசித்த பெண்ணை அனைவரும் ரசிக்கிறார்களே என்று. பின்பு ஒரு நண்பனிடமும் அவளை பற்றி விசாரிக்க தொடங்கினேன். அவனும் என்னிடம், அவளுடைய பெயர் சாந்தி, இந்த விடுதியில் நாட்டியமாடுபவள், அவளுக்கென்று நிறைய பேர் காத்திருக்கிறார்கள். அவளின் அழகு இந்த பகுதியில் மிகவும் பிரபலம். ஆனால் அவள் யாரையும் ஏறெடுத்து கூட பார்த்தது இல்லை. ஆனால் அவளும் அரிதாக மாதத்திற்கு சில பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து தன்னுடன் அழைத்து செல்வாள். அப்படி அவளுடன் ஒரு இரவு கழித்தவர்கள் மீண்டும் இந்த விடுதிக்கு அல்லது இந்த பகுதிக்கு வரமாட்டார்கள்.
அதுதான் ஆச்சரியமான ஒன்று என்றான். அப்படி ஒரே இரவில் அவர்களை என்ன செய்து மயக்கி விடுவாள் என்பது இப்பொழுதும் யாருக்கும் தெரியாது. அந்த ஒரு இரவு எனக்கு கிடைக்காதா என்று நானே பலமுறை யோசித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவளின் கண்கள் என் மேல் படவே இல்லை. உண்மையிலேயே அவளுடன் ஒரு இரவை கழித்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள்தான் என்று நண்பன் கவலையுடன் கூடிக்கொண்டிருந்தான். அவளை பார்த்த எனக்கும் அவளின் மேல் ஒருவித ஈர்ப்பும் உண்டானது என்பது உண்மைதான். நான் நண்பனிடம் எதுவும் சொல்லவில்லை என்றாலும் அதை அவனாகவே புரிந்தும் கொண்டான். அவன் என்னிடம், நண்பா, உன்னிடம் இருக்கும் பணத்திற்கு நீ இவளைப் போல எத்தனை பெண்களையே வேண்டுமானாலும் வளைத்து விடலாம். உண்மையான சந்தோஷம் இங்கு மட்டும்தான் கிடைக்கும். தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே என்றும் கூறினான். அவனுக்கு நான் பதில் எதுவும் கூறவில்லை. அது உண்மையும் கூட. பணம் எங்களிடம் அதிகமாக உள்ளது. ஆனால் நான் யாரையும் வளைத்து போடும் திட்டம் இல்லை. முதல் முறையாக சாந்தியை பார்த்து கொண்டு இருக்க இருக்க வேண்டும் என்றும் எனக்கு தோன்றியது. அன்று இரவே அவளின் ஞாபகங்கள் அதிகமாக வரத் தொடங்கியது. கண்களை மூடினால் அவளின் உருவமே இருப்பது போல தோன்றியது. வெகு நேரமாக அவளை நினைத்து கொண்டே இருந்தேன். அவளின் முகம் என் மனதிற்குள் ஏதேதோ செய்து கொண்டிருந்தது. அவளின் பெயரை நானாகவே உச்சரித்து சிரித்து கொண்டும் இருந்தேன். உண்மையை சொல்ல வேண்டுமானால் எனக்கே தெரியாமல் அவள் மேல் காதலும் கொண்டேன். மறுநாளும் இதே நிலைமைதான். அவளை பார்க்க வேண்டுமென்று மனம் துடித்து கொண்டிருந்தது. என்னால் சரியாக வேலை கூட பார்க்க முடியவில்லை. இதை பற்றி நானும் மெதுவாக நண்பனிடம் கூற, அவன் சிரித்துக்கொண்டே, சாந்தியை முதல் முதலில் பார்ப்பவர்களுக்கு ஏற்படும் நிலைதான் இது. எனக்கும் முதல் முறையாக அப்படிதான் உண்டானது. நீ எதற்கும் கவலைப்படாதே. இன்னும் சிறிது நேரத்திலேயே அலுவலகம் முடிந்த பிறகு நாம் சென்று விடலாம் என்று தைரியமூட்டினான். நானும் எப்பொழுது அலுவலகம் முடியும் என்று ஆவலாக காத்திருந்தேன். மிகவும் கஷ்டப்பட்டு அலுவலகத்தை முடித்துவிட்டு சந்தோஷமாக அவளை பார்க்க போகும் நிமிடங்களை நினைத்து மனதிற்குள் மகிழ்ந்தேன். வேகமாக எனது நண்பனுக்கு முன்னால் சென்று ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டேன். நண்பனும் என்னை பார்த்து ஆச்சரியப்பட்டான். இரண்டாம் நாள் அன்றே இப்படியா என்று. சாந்தி நாட்டியம் ஆடுவதற்கு வெளியே வர அனைவருக்கும் முன்பாக நான் எழுந்து ஆரவாரம் செய்தேன். அவ்வளவு உற்சாகம் வந்தது அவளை பார்த்ததும். நான் என்றுமே இது போல இருந்தது இல்லை. ஆனால் அவளின் அழகு என்னை மொத்தமாக மாற்றியிருந்தது. அதுவும் ஒரே நாளில். நான் வெகு நேரமாக வைத்த கண் வாங்காமல் அவளின் பார்வையையும் அவளின் முகத்தையும் ரசித்து கொண்டே என்னை மறந்தேன். இன்றும் சாந்தி நடனத்தை முடித்துவிட்டு அவளது அறைக்குள் செல்ல நான் மிகவும் கவலை அடைந்து அழுவதைப் போல ஆகிவிட்டேன். எனது பையில் இருந்த மொத்த ரூபாய் நோட்டுகளையும் எடுத்து அவள் மேல் வீசினேன். அவள் சென்றது ஏதோ என் உயிர் சென்றது போல தோன்றியது. அவ்வளவு கஷ்டமாக இருந்தது. இந்த நிகழ்வு தினமும் நடைபெற ஆரம்பித்தது. அவளை பார்ப்பதற்காகவே முதல் ஆளாக சென்று அமர்ந்தும் கொண்டேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அவளின் பார்வை என் மேல் விழவே இல்லை. அவளின் ஒற்றை பார்வைக்காக காத்து கிடந்தேன். எனது ஆசை எப்பொழுதும் எல்லாம் வேறு மாதிரியாக இருந்தது. நண்பன் சொன்னது போல அவள் தேர்ந்தெடுக்கும் யாரேனும் ஒருவரில் நானாக இருக்க வேண்டும் என்றும் மனம் அடித்தும் கொண்டது. எனக்கு அந்த ஒரு இரவு போதுமானது என்னுடைய மொத்த காதலையும் சொல்லி அவளுக்கு புரிய வைப்பதற்கு. அதற்கான முயற்சியில்தான் நானும் இறங்கினேன். எனது பணம் முழுவதும் அவளிடம் கொடுத்தாலும் கூட அவளிடம் எனது காதலை சொல்லி அவளை எனது மனைவியாக்க வேண்டும் என்ற ஆசை மட்டுமே அதிகமாக இருந்தது. அதற்காக தான் நானும் காத்திருந்தேன். ஆனால் அப்படிப்பட்ட விடுதிக்கு செல்வது ஒரு சிலரால் எனது அப்பாவிற்கு தெரிய வந்தது. ஒரு நாள் அப்பாவும் அம்மாவும் என்னை அழைத்து அழ ஆரம்பித்தனர். நீ ஏன் இப்படி மாறி போனாய்? தயவு செய்து உனது மனைவிக்கு துரோகம் செய்து விடாதே. அவள் மிகவும் பாவம். அவளால் இதை தாங்கிக் கொள்ள முடியாது. எங்களாலும் நீ தவறான வழியில் போவதை பார்த்து கொண்டிருக்கவும் முடியவில்லை. இனிமேல் அப்படியெல்லாம் செல்லாதே என்றனர். எனக்கு அப்பொழுதுதான் முதல் முறையாக அப்பா அம்மாவின் மேல் கோபமே வந்தது. அவர்களிடம் எதிர்த்து பேசவும் ஆரம்பித்தேன். நானும் அப்பொழுதே அவர்களிடம் கோபமாக, இது எனது வாழ்க்கை, எப்படி வாழ வேண்டும் என்று எனக்கு தெரியும். தேவையில்லாமல் நீங்கள் தான் பிடிக்காத பெண்ணை திருமணம் செய்து வைத்து விட்டீர்கள். அதனால் தான் நான் கண்ட இடங்களுக்கெல்லாம் செல்ல வேண்டியதாயிற்று. அதற்கு காரணம் நீங்கள் தான். எனக்கு புத்திமதி கூறும் அளவிற்கு எந்த தகுதியும் உங்களுக்கு இல்லை. உங்களை வேலையை பாருங்கள் என்று கூற எனது வார்த்தைகளை கேட்ட அவர்கள் இருவரும் துடித்துதான் போனார்கள். நான் பேசும் பொழுது மனைவியும் உடனிருந்தாள். ஆனால் அவளின் முகத்தில் அதிர்ச்சிக்கு பதிலாக அழுகை மட்டுமே வந்து கொண்டிருந்தது. என்னால் ஏனோ தெரியவில்லை, அவளின் மேல் எந்த உணர்வும் இல்லாமல் நான் இருந்தேன். ஒரு நாள் நான் சாந்தியை பார்ப்பதற்காக விடுதிக்கு செல்ல எப்பொழுதும் போல கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. எப்படியோ அடித்து பிடித்து ஒரு இருக்கையில் அமர்ந்தேன். நானும் ஆர்வமாக அவளுக்காக காத்து நின்றேன். எப்பொழுதும் போல அவளும் வந்து நாட்டியமாடத் தொடங்கினாள். நானும் ஆர்வத்துடன் ரசித்து கொண்டிருந்தேன். பிறகு போகும் பொழுது என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, என்னை பார்த்து சிரித்து விட்டு சென்றாள். எனக்கு உள்ளுக்குள் அவ்வளவு சந்தோஷம் இருந்தது, முதன்முறையாக என்னை பார்த்து சிரித்து விட்டாள் என்று. சிறிது நேரத்திலேயே அங்கு வேலை செய்த ஒரு பெண் வந்து என் அருகே நின்றாள். நானும் ஆச்சரியத்துடன் பார்க்க, உங்களை சாந்தி அழைக்கிறாள் என்ற வார்த்தையை மட்டும் கேட்டு என் உள்ளம் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. சற்றும் தாமதிக்காமல் அவளின் அறையை நோக்கி ஓடினேன். அவளும் எனக்காக காத்திருந்ததைப் போல கதவை திறக்க நான் ஆர்வமுடன் அவளது கண்களை பார்த்து நின்றேன். அவளும் எனக்கு புன்னகையை பரிசாக கொடுத்து கொண்டிருந்தாள். என்னால் நம்பவே முடியவில்லை, இது கனவா நிஜமா என்று. அவளும் என்னை அங்கிருந்த கட்டிலில் அமரச் சொல்ல நானும் சந்தோஷத்துடன் அமர்ந்து கொண்டேன். பிறகு அவள் கதவை தாப்பால் இட்டாள். எனக்கு இன்னும் அதிகமாக சந்தோஷம் உண்டானது. அவளும் என் அருகே வந்து உட்கார்ந்து கொள்ள எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. தேவதையை இவ்வளவு அருகில் பார்த்துவிட்டேன் என்று. அவளும் என்னை பற்றி கேட்க நானும் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவளும் பொறுமையாக கேட்டுக்கொண்டே இடையில் புன்னகைத்து கொண்டிருந்தாள். அந்த புன்னகை என்னை ஏதோ செய்து கொண்டிருந்தது. இருந்தாலும் தட்டு தடுமாறி என்னை பற்றி விளக்கி கொண்டிருந்தேன். பிறகு கடைசியாக உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க அதை நான் எனக்கு கிடைத்த வாய்ப்பாக உணர்ந்தேன். நானும் சற்றும் தாமதிக்காமல் நான் உங்களை காதலிக்க தொடங்கிவிட்டேன். எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. ஆனாலும் என் மனைவியுடன் எந்த சம்பந்தமும் இல்லை. சொல்லப்போனால் அவளை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நான் உங்களை தான் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நீங்கள் எனக்கு வேண்டும். உங்களை நான் மகாராணி போல வைத்திருப்பேன். அதன் பிறகு இப்படி நடனமாட வேண்டும் என்று அவசியமும் இருக்காது. எனக்கு மட்டும் நீங்கள் ராணியாக இருந்தாலே போதும் என்று எனது மனதில் உள்ள அனைத்தையுமே கூற அவளும் சற்று வேகமாக சிரிக்கத்தான் செய்தாள். பிறகு அவள் என்னிடம் உங்களுக்கு என் மேல் எத்தனை வருடங்கள் காதல் இருக்கும் என்று கேட்க நானும் சற்றும் யோசிக்காமல் அது என் ஆயுள் முழுவதும் இருக்கும் என்று பதிலளித்தேன். அவள் என்னை என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. அப்படி என்றால் சரி, நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுகிறேன். அதன் பிறகு உங்களுக்கு காதல் இருந்தால் கூறுங்கள் என்று கூறி சற்று யோசிக்காமல் எழுந்து நின்று அவள் அணிந்திருந்த ஆடையை ஒவ்வொன்றாக கலட்டத் தொடங்கினாள். அவள் முழு உடலையும் பார்த்த எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. என்னால் பார்க்க முடியாமல் நான் கண்களை மூடிக்கொண்டேன். அது ஆசையால் வந்த அதிர்ச்சி அல்ல. அவளின் உடலில் முழுவதுமாக பல தீக்காயங்களும் பல தழும்புகளும் இருந்தது. என்னால் சில நிமிடங்களுக்கு மேல் பார்க்க முடியவில்லை. அவ்வளவு மோசமாக இருந்தது. சிறிது நேரத்திலேயே மீண்டும் அவள் தனது உடைகளை அணிந்து கொண்டாள். என்னால் ஒன்றும் கூற முடியாமல் அதிர்ச்சியுடன் அமர்ந்திருந்தேன். பிறகு அவளாகவே பேச ஆரம்பித்தாள். என்னுடைய பெயர் சாக்ஷி. நானும் உங்களைப் போலதான் நல்ல படித்த பெண், நல்ல குடும்பத்தை சேர்ந்த பெண்ணும் கூட. அதிக பணம் இல்லை என்றாலும் கௌரவமான குடும்பம்தான். எனக்கு அக்காவும் தங்கைகளும் இருந்தனர். படிப்பு முடிந்தவுடன் என்னை திருமணம் செய்து வைக்கதான் நினைத்தார்கள் பெற்றோர்கள். ஆனால் நான் தான் எனது குடும்பத்தினருடன் சண்டையிட்டு ஏதாவது வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலையும் கிடைத்தது. அதையும் பார்த்து வந்தேன். ஒரு நாள் இரவு வேலை முடிவதற்கு சற்று தாமதமாகி போனது. ஒரு பேருந்து நிலையத்தில் நான் நின்று இருக்க கார் ஒன்று என் அருகில் நின்றது. அதிலிருந்த இளைஞர்கள் என்னை வலுக்கட்டாயமாக உள்ளே இழுத்து அவருடன் அழைத்தும் சென்றனர். நானும் எவ்வளவோ போராடியும் பார்த்தேன். ஆனால் அந்த 5 இளைஞர்களிடமிருந்து என்னால் தப்பவே முடியவில்லை. ஒரு கட்டத்தில் யாரும் இல்லாத காட்டுப் பகுதிக்கு அழைத்து சென்றவர்கள் ஒருவர் பின் ஒருவராக என்னை சீரழிக்க தொடங்கினர். ஒரு கட்டத்தில் நானும் போராடுவதற்கு கூட தெம்பில்லாமல் மயக்கமடைந்தேன். அப்பொழுதும் கூட அவர்கள் விட்டார்களா என்று கூட தெரியவில்லை. எனது சுயநினைவே மொத்தமாக போய்விட்டது. போகும் பொழுது கூட எங்கே மாட்டிக்கொள்வோமோ என்ற பயத்தில் எனது உடலில் பல காயங்களை ஏற்படுத்தி விட்டு தான் சென்றார்கள். விடியும் வரை வலியால் துடித்து கொண்டிருந்தேன். பிறகுதான் என்னை பார்த்தவர்கள் என்னை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர்.
பல நாட்கள் வரை நான் மருத்துவமனையில் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டானது. ஆனால் என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவர்கள் யார் என்றே காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதைவிட கொடுமை என்னவென்றால், அந்த காலகட்டத்தில் பலர் என்னை ஏதோ காட்சி பொருளைப் போல ஒரு வித்தியாசமான பார்வையால் பார்த்துவிட்டு தான் சென்றனர். அதைவிட கொடுமை, மருத்துவமனைக்கு வந்த எனது பெற்றோர்களும் சில நாட்கள் வரை என்னுடன் இருந்தனர். என்ன நினைத்தார்களோ தெரியவில்லை. அவர்களும் போகும் பொழுது, உனக்கும் தங்கைகள் உள்ளனர், உன்னை இப்படியே வீட்டிற்கு அழைத்து சென்றால் அவர்களின் வாழ்க்கைதான் பாதிக்கப்படும். ஆரம்பத்தில் இருந்தே இது போல ஏதேனும் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் அடித்து கொண்டோம். ஆனால் நீ கடைசி வரை எங்களின் பேச்சை கேட்கவே இல்லை. இப்பொழுது நாங்களே சொல்கிறோம், இனிமேல் உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள். ஆனால் எங்கள் வீட்டில் பக்கம் மட்டும் வந்து விடாதே என கூறிவிட்டு சென்றனர். அவர்கள் கூறியதை கேட்டு அன்றே நான் இறந்தும் போனேன். அதன் பிறகு அவர்களை எந்த தொந்தரவும் செய்யவில்லை. நானும் படிப்படியாக உடல்நிலை தேறி வெளியில் வந்து எனக்கான வேலைகளையும் தேட ஆரம்பித்தேன். ஆனால் போகும் இடம் எல்லாம் எனது அழகையும் உடம்பையும் அனுபவிக்க மட்டுமே பல பேர் காத்திருந்தனர். எனக்கு உதவி செய்ய எவருமே இல்லை. இந்த சமூகம் மிக கொடுமையானதாக இருந்தது. பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து இருந்துதான் பயனடைய நினைத்தனர். என்னால் இவர்களின் மத்தியில் வாழ முடியவில்லை. ஒரு கட்டத்தில் நானும் எனது உயிரையும் மாய்த்து கொள்வதற்கு நினைத்து அதற்கும் முயன்றேன். மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்க அப்பொழுதுதான் அங்கிருக்கும் பெண்களுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவர்கள்தான் என்னை அவருடன் இங்கு அழைத்து வந்து பராமரித்தனர். நானும் போவதற்கு இடம் இல்லாததால் இங்கே தங்கியும் கொண்டேன். ஆரம்பத்தில் பிடிக்கவில்லை என்றாலும் போக போக அவர்களின் மனதை நன்றாகவே புரிந்தும் கொண்டேன். அவர்கள் தவறான தொழில் செய்பவர்கள். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரின் பின்னால் ஒரு சோகமான கதையும் உள்ளது. அதை பார்க்கும் பொழுது எனக்கும் ஏற்பட்டது எதுவுமே இல்லை. அதன் பிறகுதான் நானும் நாட்டியமாடத் தொடங்கினேன். எனது மூலமாக நிறைய பேர் வரவும் செய்தனர். என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷத்தையும் தர முடியாது. அதற்கு நான் தகுதியானவளும் இல்லை. இப்பொழுது சொல்லுங்கள், என்னை எவ்வளவு நாள் ராணியாக வைத்திருப்பீர்கள் என்று கேள்விகளை கேட்க நான் ஒன்றும் பேச முடியாமல் தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்தேன். என்னால் அவள் கேட்ட கேள்விக்கு பதில் கூற முடியவில்லை. எனக்கு ஒருபுறம் அவளுக்கு இவ்வளவு பெரிய அநீதி நடந்துவிட்டதே என்று கவலையாக இருந்தாலும், மறுபுறம் எனது ஆசைகள் அனைத்துமே தரைமட்டமானதே என்ற வருத்தம்தான் அதிகமாக இருந்தது. நானும் அவளை மௌனமாக பார்க்க பின்பு அவளை பேசத் தொடங்கினாள். எனக்கு நன்றாகவே தெரியும், உங்களால் மட்டுமல்ல யாராலும் என்னை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. ஏனென்றால் நீங்கள் எனது அழகை மட்டுமே பார்த்தீர்கள். அதனால்தான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று பார்க்கவில்லை. இந்த அழகும் சில வருடங்களில் போய்விடும். அதன் பிறகு உங்களிடம் இதே காதல் இருக்காது. நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடன் கடைசி வரை வரப்போவது உங்களின் மனைவி மட்டுமே. அவளை விட்டுவிட்டு உங்களால் வேறு யாரையும் சந்தோஷமாக வைத்திருக்க முடியாது. அவளை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். என்னை போன்ற பெண்களின் அழகை பார்த்தோ அல்லது வேறு சுகத்திற்கோ வரும் நீங்கள் உங்களது மனைவிக்கு மட்டுமல்ல உங்களுக்கே துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களின் இளமையும் சில வருடங்கள்தான். அதன் பிறகு உங்களை கவனித்துக் கொள்பவர் உங்கள் மனைவிதான். அவளுக்கு துரோகம் செய்ய நினைக்காதீர்கள்.
நான் இங்கு வரும் பல ஆண்களை பார்த்ததுண்டு. அனைவருமே மனைவியின் மீது வெறுப்பு உள்ளதால் மட்டுமே இங்கு வருகிறார்கள். என்னால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு புத்திமதி கூறி அனுப்பி வைப்பேன். இன்றும் அதே போலதான் உங்களுக்கும் கூறுகிறேன். உங்கள் மனைவி மக்களோடு சந்தோஷமாக வாழுங்கள். இனிமேல் இந்த பக்கம் வந்துவிட வேண்டாம் என்று கூறியபடியே கதவை திறக்க நானும் அவளின் முகத்தை பார்க்க முடியாமல் வெளியே வந்தேன். அவள் கூறியது அனைத்துமே உண்மைதான். எதுவாக இருந்தாலும் மனைவி போல வரவே வராது. எவ்வளவுதான் அழகு இருந்தாலும் அதுவும் சில வருடங்கள்தான். அதை எனக்கு புரிய வைத்த சாந்தி நல்ல உள்ளம் கொண்டவளாகவே தெரிந்தாள். ஆனால் அவளின் அழகிற்காக திருமணம் செய்து கொள்ள நினைத்தது எனது முட்டாள்தனம்தான். அனைத்தையுமே யோசித்தபடியே வீட்டிற்கு வர சரியாக எனது மனைவிதான் கதவையும் திறந்தாள். முதல் முறையாக அவனின் கண்களை பார்க்க எனக்கு வெட்கமாகி போனது. ஒன்றும் பேச முடியாமல் அவளை நினைத்து அழுகையாகவும் வந்தது. எவ்வளவு நாள் என்னை பொறுத்து கொண்ட ஜீவன் அவள். சற்றும் தாமதிக்காமல் அவளை அன்போடு அணைத்தும் கொண்டேன். அவளால் ஒன்றும் பேச முடியவில்லை. அவளும் ஆச்சரியத்துடன் என்னையே பார்த்து நின்றாள். முதல் முறையாக அவளின் மேல் இனம் புரியாத அன்பு உண்டானது. அதன் பிறகு நானும் புரிந்து கொண்டேன், இனி வரும் காலங்களில் எனக்கானவள் என் மனைவிதான் என்று. அதை அவளிடமும் வெளிப்படுத்தி இவ்வளவு நாள் நான் நடந்து கொண்டதற்கும் மன்னிப்பும் கேட்டேன். பெருந்தன்மையான மனைவியும் சற்றும் யோசிக்காமல் என்னையும் மன்னித்தாள். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். சாந்தி சொன்னதும் உண்மைதான். எனது மனைவியின் அன்பில் நான் உருகி போனேன். இவளைப் போல ஒரு தேவதையை விட்டுவிட்டு வேறு இடத்தில் தேடிக்கொண்டிருந்தேன் என்று நான் என்னையே நானே நினைத்தும் வெட்கப்பட்டேன். ஆனால் கடைசியில் எனக்கானவள் கிடைத்து விட்டாள் என்று நினைக்கும் பொழுது மனதிற்கு நிம்மதியாக தான் இருந்தது. அவளுடைய எனது இனிமையான இல்லற வாழ்க்கையில் தொடங்கி இப்பொழுது 2 குழந்தைகளும் தகப்பனாகி போனேன். அந்த வாழ்க்கை அழகாகவும் சந்தோஷமாகவும் அமைந்தது.